தூத்துக்குடி செல்விஜெ தெரு பகுதியில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கும் திட்டத்தை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார் துவங்கி வைத்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் ஆயிரம் வழங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி தூத்துக்குடி மாநகர பகுதியில் உள்ள அனைத்து ரேஷன் கடையிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி செல்விஜெ தெருவில் உள்ள ரேஷன் கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்ட அவைத் தலைவர் கணேச பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கிட்சன்புரத்தில் உள்ள ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகை மற்றும் ரொக்க பணம் ஆயிரம் வழங்கும் திட்டத்தையும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்றுச் செல்கின்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது ஆறாயிரம் ரூபாய் தற்பொழுது பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய் வழங்கிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பெண்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மழை பெஞ்சு நிறைய வெள்ளம் தண்ணிலாம் நிறைய வெள்ள நிவாரண நிதியெல்லாம் கொடுத்துருக்கோம். தமிழக அரசு வந்து முதல் ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்கு. ரெண்டாவது மகளிர் உதவித்தொகைக்கு பத்தாம் தேதி கொடுக்க வேண்டியதாக பதினஞ்சாம் தேதி கொடுக்க வேண்டிய மகளிர் உதவித்தொகையை பத்தாம் தேதி கொடுக்குறது ரெடி பண்ணிட்டாங்க.
பதினஞ்சாம் தேதி.
இப்போ ரேஷன் கார்டில் வந்து ஆயிரம் ரூபாயும் வேஷ்டி சேலை அனைத்து கார்டுகளுக்கும் வேஷ்டி சேலை, சீனி, கரும்பு, அரிசி எல்லாமே வழங்குறாங்க.
அனைத்து காடுகளுக்கும்
தமிழக அரசுக்கு எனது முப்பத்தொம்பது வார்டு சார்பாகவும் சண்முகபுரம் பகுதி சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுமக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.